வணக்கம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற பொன்மொழிகள் வந்து யாவருமே அறிந்த ஒன்றுதான். நான் கைவசம் ஏகப்பட்ட சிறுதொழில்கள் இருக்குங்க. வீட்டிலிருந்தே செய்யக்கூடியதுமான சிறுதொழில்கள் பல இருக்கு. பெண்கள் பலரும் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தாக வருவாய் பார்க்க சின்ன சின்ன பணிகளை வந்து செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. முந்தைய தலைமுறையினரை எடுத்துட்டீங்க அப்படின்னா கைத்தொழில் என்று பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங்கு, கூடை பின்னுறது, அப்புறம் பாய் முடிக்கிறது, ஏன்னா இந்த மாதிரி வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்று நம் இணைய உலகத்தில் இருக்கிறோம். நமக்கான கைத்தொழிலோடு தேடுவது இன்றைய ஆன்லைன்ல மட்டும்தாங்க. பணம் சம்பாதிக்க வேணுங்கிற வேக்கை பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து நம்ம கிட்ட இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்காக நாம் தேர்ந்தெடுக்கும் துறைதாமே மாறி இருக்குதே தவிர நாம் பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த நோக்கம் வந்து மாறவே இல்லை. பழங்காலம் முதல்ல இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாவற்றையுமே எளிமையாக்கியே கொண்டு வந்த நம் அறிவு இன்று கைத்தொழிலும் மிகவும் எளிமைப்படுத்தி விட்டதோடு அதிக வருவாய் கொடுப்பதாகவும் மாறிவிட்டது. ஆன்லைன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் அப்ளிகேட் மார்க்கெட்டிங் செய்து பெரும் பணத்தினை ஒரு சில மணி நேரங்களிலேயே ஒதுக்கியே நம்ம வந்து சம்பாதிச்சிடலாம். பலரும் வந்து முதலீடு இல்லாத சிறு தொழிலேயே ஆன்லைன்லேயே விருப்ப தேடுவாக தேடுறாங்க என்பது நான் நல்லாவே தெரியும். ஏன்னா பலர் வந்து கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ஜாப்ல ஏதாவது சம்பாதிக்கணும், ஆனால் வழி கூறுங்கன்னு சொல்லி கேட்டுதான் இருக்காங்க. அவர்களுக்காக இந்த கேஷ்பெடர் டிஜிட்டல் ஆட்ஸ் புக்கிங் ஜாப்னு வந்து பரிந்துரை செய்யறதுல ரொம்ப சந்தோஷம். நான் இந்த கேஷ்பெடர் ஆட்லைன் புக்கிங் ஜாப்பில் வந்து கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்துட்டேங்க. இதுக்கான கட்டணம்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 500 மட்டும்தான். ரூபாய் 500 என்பது ஒரு சின்ன செலவுங்க. இது மூலம் நம்ம பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஆட்ஸ் எவ்வாறு வந்து புக் செய்வதுங்கிறத வந்து கற்றுக்க முடியும். கத்ததுக்கு வந்து நாம் செலவு செய்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் 500ல வந்து டிஜிட்டல் ஆட்ஸ் புக்கிங்கை கற்றுக்கொள்வதோட அடுத்த ஒரு சில நாட்கள்லயே பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்து வருவாயும் பார்க்க முடியுங்கிறது இதோட கூடுதல் சிறப்புங்க. ரூபாய் 500 கட்டணம் செலுத்தி சேர்ந்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அப்படிங்கிறதோட விரைவில் பல லட்சங்களை வந்து நான் கேஷ்பெடர் ஆட்ஸ் புக்கிங் மூலமா பெற்றேன் என்று சொல்ல இருக்கிறேன் என்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இந்த வாய்ப்பினை உங்களோட நான் பகிர்ந்துக்கும் இருக்கிறேன். முதலீடு இல்லாமல் இருக்க வேண்டும், மிக எளிதாக இருக்கணும், நிறைய வருவாய் கொடுக்க வேண்டும் என்று கேட்பவர்கள் தான் இன்னைக்கு அதிகம். அவர்கள் அனைவருக்குமே ஏற்ற ஒரே ஆன்லைன் தொழில் வாய்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கேஷ்பெடர் ஆட்ஸ் புக்கிங் ஜாப் தான். கேஷ்பெடர் ஆட் புக்கிங் ஜாப் வந்து ஒரு டீம் ஒர்க். இதில் வந்து பலர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களோடு நாமும் சேர்ந்து பணி செய்யறது மூலயமா எளிதாக கற்றுக்கொள்வதோட விரைவாக வருவாயுமே பார்க்க ஆரம்பிக்கலாம். நானும் இந்த cashfeeder.net வெப்தளத்தில் ஒரு ரீலராக உள்ளேன். என்னை தொடர்பு கொள்ள cashfeeder.net தளத்தில் லீடர் பேஜ் பார்த்தீங்கன்னா என்று சொன்னால் எனது மொபைல் எண் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏதோனும் ஒரு உதவி தேவைப்படினும் என்னை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்லைன் ஆட்ஸ் புக்கிங் ஜாப் பற்றி தெரியவிட்டாலும் ரூபாய் 500 செலுத்தி கேஷ்பெடர் ஆப்பில் சேர்ந்து கொண்டால் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரேன். அல்லது நானே ஆட்ஸ் புக்கிங் வேண்டும் என்றாலும் செய்து கொடுப்பேன். ஏனெனில் ஆன்லைன் ஆட்ஸ் புக்கிங் என்பது மிகவும் வந்து ஒரு ஈஸியான ஜாபுங்க. ஒரு 10 நிமிஷத்துல செஞ்சு கொடுத்துடலாம்.
கேஷ்பெடர் ஆன்லைன் ஜாப் வருவாய் என்பது 40 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க நாம் செய்ய வேண்டியது ரூபாய் 500 மட்டும் செலுத்தி சேர்ந்து கொள்வதுதான். ரூபாய் 500 செலவில் 40 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஆன்லைன் தொழில மட்டுமே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். அதுவும் இந்த கேஷ்பெடர் ஜாப்ல நமக்கு கிடைக்கணுங்கிறது வந்து நம்ம டீம்களோட உதவியும் இருக்கிறதுனால இன்றைய நீங்களும் இந்த கேஷ்பெடர் ஜாப்ல வந்து சேர்ந்து லட்சாதிபதி ஆகுங்க. எனக்கு உதவி வரும் என்னோட டீம் லீடர்களுக்கு நன்றிங்க. கேஷ்பெடர் ஆன்லைன் ஜாப்னு அறிமுகம் செய்து வைத்த ஆதி உலகம் வெப்சைட்டுக்கும் நன்றி. எப்பொழுதும் நமக்காகவே இயக்கும் இயற்கைக்கும் நன்றி. வணக்கம்.